Hello viewers, வணக்கம். எப்படி இருக்கீங்க? ஸோ இன்றைக்கி நம்ம வந்து ஒரு ஃபார்வர்ட் பெண்டிங் சிட்டிங் ஆசனா பார்க்க போகிறோம். இன்றைக்கி நிறைய பேருக்கு வந்து வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் அப்படின்னும் பொழுது ஒரு வகையான ஒரு டிஸ்கம்ஃபர்ட், இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். வயிறு வந்து எப்போ பாரு ஒரு கடாமுடான்னு பண்ணிகிட்டே இருக்குது அப்படின்ற மாதிரி, ப்ளஸ் டயபெட்டிஸ் அண்ட் ஒரு பேக் ஸ்ட்ரெச்சிங் போஸ் ஜானு சிர்சாசனா. இதை வந்து பேசிக்காக ஜானுனா வந்து முட்டி, உங்கள் முட்டியை வந்து ஸ்ட்ரென்தன் பண்ணுறதுக்கான ஒரு போஸாகவும் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் அதை எப்படி பண்ணுறது, அதோடைய அதர் பெனிஃபிட்ஸ்லாம் என்னென்ன அப்படின்றதையும். ஜானு சிர்சாசனா இது எப்படி பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் தண்டாசனா சிட்டிங் பொசிஷனில் உட்காந்துருக்கோம். இது ரொம்ப ஈஸியான போஸ் தான். ஒரு காலை மட்டும் மடித்து நீங்கள் உங்களுடைய சைட் ஆஃப் the தைஸில் வந்து வைக்க போகிறீங்க. ஸோ தைஸில் வைக்கும்பொழுது வரக்கூடிய காமன் மிஸ்டேக் என்ன அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா காலை தூக்கி காலுக்கு தைஸ்க்கு அடியில் விட்டுடுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. ஸோ இந்த பாதம் வந்து தைஸில் வந்து டச் ஆகணும். அப்போது எவ்வளோ இங்கே கேப் இல்லாத அளவுக்கு எவ்வளோ க்ளோஸாக வைக்க முடியுமோ நல்லா க்ளோஸாக வச்சுக்கோங்க காலை. ஓகேயா? இது ரொம்ப சிம்பிள் ஃபார்வர்ட் ஆசனா தான். இப்போ ஸ்லோவாக நீங்கள் சைட் வேஸ் ரைஸ் பண்ணிக்கோங்க ஹேண்ட்ஸை. ஸோ ஸ்லோவாக அப். இப்போது இது நார்மல் ஃபார்வர்ட் பெண்டிங் அப்படிங்கிறதுனால நீங்கள் இப்போ வந்து ரெண்டு கையையும் ஒன்றா எடுத்துகிட்டு போகணும் அப்படின்ற மாதிரி இருக்கும். ஏன்னா இது வந்து ஒரு கால் நீங்கள் நீட்டி இருக்கும்பொழுது ஒரு கை மட்டும் ஃப்ரண்ட்டில் நல்லா போகும். அப்போ என்ன பண்ணலான்னா ஃபிங்கர்ஸை இன்டர்லாக் பண்ணிக்கோங்க. இங்கேவே வந்து ஃபிங்கர்ஸை இன்டர்லாக் பண்ணிவிட்டு இப்போ ஸ்லோவாக ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு கையை தூக்கி காலுக்கு வெளியில் போட்டுருங்க. ஸோ இந்த மாதிரி வெளியில் லாக் பண்ணும்பொழுது ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்னா உங்கள் கால் வந்து நல்லா ஸ்ட்ரெச் ஆக ஆரம்பிக்கும். இந்த பாதம் வந்து ஸ்ட்ரெயிட்டாக இருக்கும். ஓகே, அடுத்தது நீங்கள் ஃபார்வர்ட் பண்ணுறீங்க. இந்த அளவுக்கு ஃபார்வர்ட் பண்ணுறீங்க அப்படின்னா நிறைய பேருக்கு நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த எல்போ டச்சே ஆகாது, இப்படி நீட்டின்னு தான் இருக்கும். ஓகே, இப்படி நீட்டாக இருக்கும். ஸோ முதல்ல நீங்கள் இப்படியே பண்ணுங்கள், தப்பே கிடையாது. ஃபஸ்ட்டு இப்படி பண்ணிவிட்டு, ஏற்கனவே நீங்கள் பশ্চিமோத்தாசன் பண்ணும்போதெல்லாம் பார்த்துருப்பீங்க, கையை வந்து இப்படி ஃபிங்கர்ஸ் லாக் பண்ணியிருப்பாங்க. இங்கேயும் நீங்கள் அதே மாதிரி கட்டை விரலை பிடிக்கலாம். இது வந்து இனிஷியலாக நீங்கள் எப்படி பண்ணுறதுன்றதுக்கு தான் நான் இப்போ ஃபஸ்ட்டு சொல்கிறேன். காலை வந்து உங்களால் ஃபீல் பண்ண முடியும். இப்போ ஸ்லோவாக ரிலாக்ஸ் பண்ணலாம். இப்போ தண்டாசனா பொசிஷனில் ஃப்ரண்ட் ஃபேஸிங்கில் உட்காந்துக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்த்துருக்கக்கூடிய இந்த ஜானு சிர்சாசனா ரொம்ப சிம்பிளான போஸ், எல்லா ஏஜில் இருக்கிறவங்களும் பண்ணக்கூடிய ஒரு போஸ் தான் இது.
இது பேசிக்காக வந்து நம்ம ஒரு ஃபார்வர்ட் ஸ்ட்ரெச்சிங் அப்படின்னு நம்ம சொல்கிறோம். இதை பார்க்குறதுக்கு ரொம்ப சிம்பிளாக ஃபார்வர்டாக இருக்குது அப்படின்னா கூட நிறைய விதமான பிரச்சனைகளுக்கு ஒரு பெஸ்ட்டு சொல்யூஷனாகவே இருக்குது. ஏன் அப்படின்னா நீங்கள் பশ্চিமோத்தாசனா ஃபார்வர்ட் ஸ்ட்ரெச்சிங் போஸ் பார்த்துருப்பீங்க, அது எல்லாராலையும் போய் தொடவே முடியாது. ஆனால் இந்த போஸை நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக பண்ணலாம். Number one. Number two, நீங்கள் பண்ணும்பொழுது உங்களுடைய கால் வந்து தைஸில் வச்சுருக்கீங்க சைடில். ஸோ ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும். இதில் வந்து அதிகமானபடி ஒரு பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த லிகமெண்ட் டேர் அதிகமான லெவலில் ஆகியிருந்தாலோ இல்லை முட்டி ரிலேட்டடாக நீங்கள் சர்ஜரி பண்ணியிருந்தாலும் ப்ளஸ் உங்களுடைய பேக் பேக் சர்ஜரி ரிலேட்டடாக பண்ணியிருந்தால் மட்டும்தான் இதை நீங்கள் அவாய்ட் பண்ணணும். ஆஸ் யூஷுவல் நான் சொன்ன மாதிரி லேடிஸ் அப்படின்னும்பொழுது உங்களுடைய மென்சுரேஷன் டைம்லேயும் ப்ரெக்னென்சி டைம்லேயும் இந்த ஃபார்வர்ட் பெண்ட் பண்ணுறதை தயவு செய்து நீங்கள் அவாய்ட் பண்ணி தான் ஆகணும். எந்த சூழ்நிலையிலையும் அதை நம்ம பண்ணக்கூடாது. அண்ட் மோர் ஓவர் நம்மளுடைய இன்டர்னல் ஆர்கன்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது இன்றைக்கி நிறைய பிரச்சனை எங்கேருந்து வருது? வயிறு தான். ஸோ வயிறில் தான் நமக்கு கண்ட்ரோல் வேணும். அந்த வயிறு வந்து எவ்வளோ தூரம் நீங்கள் க்ளீனாக வச்சுக்க முடியும், பர்ஃபெக்டாக வச்சுக்க முடியும், அப்போது அதுக்கேற்ற மாதிரி நம்ம சாப்பிடணும். இன்றைக்கி நிறைய பேர் அதிகமாக சாப்பிட்றாங்க, இல்லை சாப்பிடாமலே இருக்காங்க. இந்த ரெண்டு விதமான எக்ஸ்ட்ரீமும் என்ன ஆகுது, நம்ம பாடியில் கேஸ்ட்ரைட்டிஸ் உருவாகுது, அன்வான்ட் கேஸ் ப்ராப்ளம்ஸ் நமக்கு வருது. இது மட்டும் இல்லாமல் இரிட்டபிள் பவல் சிண்ட்ரோம் அப்படின்னு நான் சொன்னேன். ஸோ வயிறு நீங்கள் இப்போ ஒரு சாப்பாடு சாப்பிட்றீங்கன்னா இமீடியட்டாக நீங்கள் உடனே மோஷன் போகிற மாதிரி ஃபீல் ஆகும். சில டைம் பார்த்தா மோஷன் வரவே வரல அப்படின்ற மாதிரி ப்ராப்ளம் போயிடும். அதை நம்ம கான்ஸ்டிபேஷன் அப்படின்னு சொல்கிறோம். சில பேருக்கு ஒரு ஃப்ரீக்வெண்ட் மோஷன் போகிற மாதிரியே ஒரு பிரச்சனை இருக்குது. ஸோ இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எடுத்துக்கக்கூடிய ஃபுட்டு மூலியமாக தான் இம்பேக்ட் கிடைக்குது. ஸோ ஜானு சிர்சாசன் இது பண்ணும்பொழுது நமக்கு இந்த பவல் மூமெண்ட்ஸ் எல்லாம் ஸ்டெபிலைஸ் ஆகிறதுக்கும், ஏன் அப்படின்னா நம்மளுடைய சர்க்குலேஷன் இன்டர்னல் ஆர்கன்ஸ்க்கு ஒரு நல்ல மசாஜ் கிடைக்கிறது மூலியமாக நமக்கு அந்த ஆர்கன்ஸ் எல்லாம் நல்லா டெவலப் ஆகும், டோனப் ஆகும், நல்ல மசாஜ் கிடைக்கும், சர்க்குலேஷன் வந்து இன்க்ரீஸ் ஆகும். இதனால் உங்களுக்கு ப்ராப்பர் கிட்னி ஃபங்க்ஷனிங் நடக்க ஆரம்பிக்கும். கிட்னி ஃபங்க்ஷன் ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ராப்பராக இருக்குன்னு ஃபீல் ஆகிட்டாலே இன்னொரு பிரச்சனை என்ன இல்லை, டயபெட்டிஸ். இன்றைக்கி வந்து எல்லாருமே சர்க்கரை நோய் அப்படின்றதுல தான் அதிகமாக மெடிசன் எடுக்கிறோம், இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுக்கிறோம். அன் முன்னாடிலாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஐம்பது வயசுக்கு அப்புறம் தான் இருக்கவங்களுக்கு டயபெட்டிஸ் இருக்கும். இப்போ போக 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 இது குறைஞ்சி இன்றைக்கி நாலு வயசு குழந்தை கூட இன்சுலின் இன்ஜெக்ஷன் எடுக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இன்றைக்கி டயபெட்டிஸ் ரொம்ப அதிகமான ரோல் ப்ளே பண்ணுது. இப்போது நம்ம இதுக்கு ரிலேட்டடாக இருக்கக்கூடிய இந்த ப்ராக்டிசஸ் எல்லாம் ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருக்கீங்க அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணலாம், கண்ட்ரோலில் வச்சுக்கலாம். நிறைய பேருடைய பெரிய மிஸ்டேக்கான ஒரு விஷயம், இப்போ நீங்கள் ஒரு டயபெட்டிஸ்னு சொல்கிறீங்க, இல்லை தைராய்டு ப்ராப்ளம் சொல்கிறீங்க, இது எல்லாமே நோய் கிடையாது.
இது எல்லாமே டெவலப்டு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லலாம். இதை ரெண்டு விதமாக நீங்கள் பிரிக்கலாம். நம்மளுடைய நார்மல் ரேஞ்சிலேருந்து கம்மியாயிட்டாலோ இல்லை அதிகப்படியாக ஆயிட்டாலோ நமக்கு டிசீஸ் வரும். இதை நீங்கள் ஹைப்போ ஹைப்பர் அப்படின்னு ரெண்டு விதமாக பிரிக்கலாம். ஸோ முடிஞ்ச வரைக்கும் நம்மளுடைய சுகர் லெவலை நீங்கள் பேலன்ஸ்டாக வச்சுக்கிறதுக்கு இந்த ஜானு சிர்சாசனம் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அது மட்டும் கிடையாது, நம்மளுடைய கேன்சரில் வந்து பார்த்தீங்கன்னா லிம்ஃப் எடிமா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ பேசிக்காக இருக்கக்கூடிய ஸ்வெல்லிங்ஸ், ஃபேட்டிக் நேச்சர் இதை வந்து ரொம்பவே கம்மி பண்ணுது. அது மட்டும் இல்லாமல் உங்களோட கை நல்லா நீங்கள் ஸ்ட்ரெச் பண்ணி கொடுக்கும்பொழுது உங்களுடைய ஷோல்டர், ஸ்பைன் மசில்ஸ் இதெல்லாம் நல்லா ஸ்ட்ரெச் ஆகும். அதே மாதிரி உங்களுடைய மசில்ஸ் எல்லாத்தையுமே ரொம்ப ரிலாக்ஸ்டாகவும் டோனப்பாகவும் வச்சுக்கிறதுக்கு இந்த ஜானு சிர்சாசனம் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இதை நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணி உங்களுடைய சுகர் லெவலை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும், ப்ளஸ் உங்களுடைய பாடி அந்த ஸ்வெல்லிங்ஸ், ஹெவினஸ், ப்ளஸ் உங்கள் வயிறையும் நீங்கள் ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுருக்கிறதும் நீங்கள் ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க. அடுத்த செக்மெண்ட்டில் இன்னொரு ஆசனாவோட அதோடைய ஸ்பெஷல் பெனிஃபிட்ஸோட உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.